Hi friends, பாருங்க இனியா எப்படி உட்காந்துருக்கான்னு. அங்கே பாருங்க, அள்ளி காரில் வந்ததுலேருந்து காரை விட்டு இறங்குறது இல்லைங்க. இல்லை எத்தனை நாளைக்கு இது மாதிரி காரை விட்டு இறங்காமல் இருப்பேன்னு பார்ப்போம். ஸ்கூல் இருக்குல்ல, ஸ்கூலுக்கு போய் தானே ஆகணும். ஏய் நீ ஏன் சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்டா?
ரசம்.
அப்புறம் தொட்டுக்க?
ஒண்ணுமே இல்லை.
ஒன்றுமே இல்லையா? நீ எடுத்துக்கலையா?
நான் எடுத்துக்கல.
அப்படி சொல்லணும். இங்கே பாருங்க, இங்கே ராயெல்லாம் தெரியுது. இங்கே பாருங்க, அனிஷா மாமா மேலேயே படுத்து கிடக்கிறத பார்த்துக்கோங்க. அவங்க அண்ணன் பாருங்க. இப்போ கார் எட்டுறா. இப்போ சத்திரம் வரைக்கும் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வரோம். என்ன இல்லையா, ஐஸ் வேணுமா வேணாமா?
வேணும்.
சரி, நீ காரை விட்டு இறங்கி வா.
இறங்க மாட்டேன். My car.
அதான் எத்தனை நாளைக்கு இத்தனை இருப்பான்னு பார்ப்போம். நீ ஓட்டினாதான்ப்பா உன் காரு. நீ ஓசியில் உட்காந்து போகிற ஆளுப்பா. யார் கார் ஓட்டுறாங்களோ அதான் அவங்க ஓட்டுக்காரு. வேறு அண்ணன் ஓட்டுவான், அதனால அண்ணன் ஓட்டுக்காரு இல்லையாப்பா?
அள்ளி வீட்டுக்காரர் தான் இது.
அள்ளி வீட்டுக்காரர் தானே?
My car.
ம்.
My car.
இங்கே அள்ளி வீட்டுக்காரர். இதில் பேர்லாம் ஒன்றும் இல்லையே.
இருக்கு, பின்னால இருக்கு.
பின்னால் இருக்கா? பின்னால் நம்பர் தான் இருக்கும். என்ன இல்லையே, அனிசாங்கிறியே அல்லிங்கிறியே, உன் பேர் என்ன தானே ஒன்றும் தெரியல. ம், சரியா. ஸ்கூலில் மட்டும் அனிசான்னு கூப்பிட்றாங்கள.
ஸ்கூல்ல மட்டும் அனிஷா.
ம். இங்கே ஒரு ஒயிட் கார் வந்து கிடக்கு பாருங்க.
அங்க வாரியா அவர் யார் யாரு?
கடல் பார்க்க வந்திருக்கிறாங்க.
அலமரதாயா?
இந்த சைடு பார்த்தா கடல், பக்கத்துலேயே கார் இருக்கு பாருங்க. ஆ.
இது பார்த்தா அந்த சைடு.
ஆமாம், எங்கள் வீட்டு ஆள் ஒரு குட்டி ஆள் வந்திருக்காரு, பார்ப்போம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வீம்பு. எங்கங்க மூஞ்ச காட்டுங்கங்க. ஆ, பார்த்துக்கோங்க.
அப்படி பண்ண பாரு, நான் தள்ளுறா.
மித்ரா, மித்ரா, இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
சென்னைக்கு.
மித்ரா சொல்லட்டும். மித்ரா, இப்போ நம்ம எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்?
ஆச்சுமாங்க.
ஐஸ்கிரீம் வாங்க போகிறோம். ஆ, பார்த்தியா எவ்வளோ அழகாக ஐஸ்கிரீம் வாங்க போகிறோம். கடலுக்கு போகலாமா? என்ன மீன் பிடிச்சிட்டு வருவோம்?
கெண்டை மீன்.
சரி, வெரி குட். எங்கே 50 கிலோவா 500 கிலோவா?
100 கிலோ.
Very good, very good. பிடிச்சிட்டு வந்துடுவோமா? சரி, போகலாமா? இங்கே பாருங்கள், பின்னாடி தான் கடல். ஆ, கிளம்புங்க கிளம்புங்க.